அப்பா உயிர் கொடுத்து அம்மா உருவம் செஞ்சு உலகம் நான் பார்க்க உசுரே உருக்கி தந்தான். கருவற குடிசையில தன்னந்தனியாயிருந்தோம். அண்ணன் தம்பியா பிறந்து அக்கா தங்கையா இணைஞ்சோம். ஒத்த உசுராயிருந்து ஒற்றுமையத்தான் வாழ்ந்தோம். ரெட்ட சுகமா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சோம். ஒத்த உசுராயிருந்து ஒற்றுமையத்தான் வாழ்ந்தோம். ரெட்ட சுகமா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சோம். தாய் வழி உறவு அது முறியாது, நம் பாசத்துக்கு உலகத்திலே நிகரேது. தாய் வழி உறவு அது முறியாது, நம் பாசத்துக்கு உலகத்திலே நிகரேது. அப்பா மகன் உறவுதான் அண்ணன் தம்பி உறவு, அம்மா மக உறவுதான் அக்கா தங்க உறவு. அம்மா இல்லாத வீட்டில அக்காவும் ஒரு அம்மாதான். அப்பா இல்லாத வீட்டில அண்ணனும் ஒரு அப்பாதான். சேலையில துளி கட்டி தூங்க வைக்கும் அம்மாவா, உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊரை சுத்தும் அண்ணனா, தோள் மேல ஏத்தி வச்சு கொண்டாடும் அம்மாவா, மார்மேல சாச்சிக்கிட்டு பாசம் காட்டும் அக்காவா, வாக்குப்பட்ட போற பொண்ணு கொட்டுகிற கண்ணீரு, அண்ணன் தம்பி பாசத்தில ஆறாக ஓடுதையா. அண்ணனுக்கு துன்பம் இன்னா தம்பி வந்து போறணும், தம்பிக்கு ஒரு துன்பம் அண்ணன் வந்து சேரணும். மாறாது பாசம் தீராது, அது முடியாது உயிர் மேலானது. மாறாது பாசம் தீராது, அது முடியாது உயிர் மேலானது.
அப்பா உயிர் கொடுத்து அம்மா உருவம் செஞ்சு உலகம் நாம் பார்க்க உசுரே உருக்கி தந்தாம். கருவற குடிசையில தன்னந்தனியாயிருந்தோம். அண்ணன் தம்பியா பிறந்து அக்கா தங்கையா இணைஞ்சோம். அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. இதை பிரிச்சு வயதில் விதைச்சவங்க ஐயோ பாவம் நோயாளி. அண்ணன் தம்பி பாசத்துக்கு ஈடாக ஏதுமில்லை. இந்த பாசமான தங்கச்சிக்கு காசு பணம் பெருசு இல்லை. சொத்து பத்து பிரிச்சாலும் பந்தம் விட்டு போகாது. வம்பு சண்டை வளர்ந்தாலும் பாசம் மட்டும் தீராது. கூட பிறந்த அக்கா தங்க வீட்டை தாண்டி போனாலும் சீர்வரிச சீதனத்தில் பேர்த்து எப்பவும் மாறாது. தாய் தகப்பன் சேர்த்து வச்ச அழகான சொந்தம்தான் மண்ணோடு மறைஞ்சாலும் மறையாத பந்தம்தான். பெத்தவங்க தந்த சொந்தம் நிச்சயமா சாகாது. ரத்த பந்தம் பார்க்கலன்னா இந்த கட்ட வேகாது. தாய்ப்பாலில பாசம் நிலையானது, உயிரோடு தான் சேர்ந்து உயர்வானது. தாய்ப்பாலில பாசம் நிலையானது, அது உயிரோடு தான் சேர்ந்து உயர்வானது. அப்பா உயிர் கொடுத்து அம்மா உருவம் செஞ்சு உலகம் நாம் பார்க்க உசுரே உருக்கி தந்தான். கருவற குடிசையில தன்னந்தனியாயிருந்தோம். அண்ணன் தம்பியா பிறந்து அக்கா தங்கையா இணைஞ்சோம். ஒத்த உசுராயிருந்து ஒற்றுமையத்தான் வளர்ந்தோம். ரெட்ட சுகமா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சோம். தாய் வழி உறவு அது முறியாது. நம் பாசத்துக்கு உலகத்திலே நிகரேது. நம் பாசத்துக்கு உலகத்திலே நிகரேது. நம் பாசத்துக்கு உலகத்திலே நிகரேது.